வணக்கம், இது உங்கள் டிவி டிஎன்பிஎஸ்சி. இன்றைக்கி நாம் TNPSC Tamil previous year question paper test சீரீஸில் Test 5 பார்க்க போகிறோம். இதில் உங்களோட மார்க் எவ்வளோன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். மோசிகீரனார் உடல் சோர்வினால் முரசு கட்டிலில் உறங்கிய போது கவரி வீசிய மன்னன் யார்? மோசிகீரனார் உடல் சோர்வினால் முரசு கட்டிலில் உறங்கிய போது கவரி வீசிய மன்னன் யார்? Answer option A Cheran Perunjeral Irumporai. Second question, பொறுத்துக. கவுந்தியடிகள். கவுந்தியடிகள் வந்து சமணத்துறவி. மாதரி. மாதரி ஆயர்குல மூதாட்டி. மாதவி ஆடலரசி. கண்ணகி மாநாய்கனின் மகள். இதற்கான answer option A 3142. Third question, கடிகை என்பதன் பொருள் யாது? கடிகை என்பதன் பொருள் யாது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ அணிகலன். ஃபோர்த் கொஷின், கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டா என கூறும் நூல். கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டா என கூறும் நூல். ஆன்சர் ஆப்ஷன் பி பழமொழி 400. ஃபிஃப்த் கொஷின், வள்ளுவரும் தம் குறள் பாவடியால் வையத்தார் உள்ளுவதெல்லாம் அளந்தார் ஓர்ந்து என திருக்குறளை பாராட்டியவர். வள்ளுவரும் தம் குறள் பாவடியால் வையத்தார் உள்ளுவதெல்லாம் அளந்தார் ஓர்ந்து என திருக்குறளை பாராட்டியவர் யார்? Answer option D Paranar. Sixth question, நூல் நூலாசிரியர் இதை வந்து பொருத்தணும். ஜெயங்கொண்டார். ஜெயங்கொண்டார் வந்து கலிங்கத்து பரணி. காரியாசான் சிறுபஞ்சமூலம். கம்பர் சடகோபர் அந்தாதி. கண்ணகனார் புறநானூறு. இதற்கான answer option A 3 4 1 2. Seventh question, என் பாணாக்காய் ஆகிலும் முன் பற்றல்லால் பற்றிலேன் என வரிகளை பாடியவர். Answer option B Kulasekara Alvar. Eighth question, செரு என்பதன் பொருள். செரு என்பதன் பொருள். ஆப்ஷன் டி வயல். நைன்த் கொஷின், திருக்குறளில் 7 என்னும் எண்ணு பெயர் எத்தனை குறட்பாவில் இடம்பெற்றுள்ளது? திருக்குறளில் 7 என்னும் எண்ணு பெயர் எத்தனை குறட்பாவில் இடம்பெற்றுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி 8 இடங்களில். 10th question, கீழ்கண்ட நூற்களுள் தமிழ் 3000 என்னும் வேறு பெயர் கொண்ட நூல் எது? கீழ்கண்ட நூல்களுள் தமிழ் 3000 என்னும் வேறு பெயர் கொண்ட நூல் எது?
Answer option C Thirumanthiram. 11th question, தொண்டர் சீர் பரவுவார் என்று போற்றப்படுபவர் யார்? தொண்டர் சீர் பரவுவார் என்று போற்றப்படுபவர் யார்? Answer option C Sekkizhar. 12th question, யாருடைய அறிவுரைப்படி ஆதிரையிடம் மணிமேகலை முதன் முதலில் பிச்சை ஏற்றாள்? யாருடைய அறிவுரைப்படி ஆதிரையிடம் மணிமேகலை முதல் முதலில் பிச்சை ஏற்றாள்? Answer option C Aravana Vadigal. 13th question, தண்டமிழ் ஆசான் சாத்தான் நன்னூற் புலவன் என்று மணிமேகலை ஆசிரியர் சீத்தலை சாத்தனாரை பாராட்டியவர். தண்டமிழ் ஆசான் சாத்தன் நன்னூர் புலவன் என்று மணிமேகலை ஆசிரியர் சீத்தலை சாத்தனாரை பாராட்டியவர். Answer option B Ilangovadigal. 14th question, கம்பரை புரந்தவர் யார்? கம்பரை புரந்தவர் யார்? Answer option B Sadaiyappa Vallal. 15வது கொஷின், ஜியு போப் திருவாசகத்தை எந்த மொழியில் மொழிபெயர்த்தார்? ஜியு போப் திருவாசகத்தை எந்த மொழியில் மொழிபெயர்த்தார்? ஆன்சர் ஆப்ஷன் சி ஆங்கிலம். நடுவண் அரசு தமிழை செம்மொழியாக அறிவித்த ஆண்டு. நடுவண் அரசு தமிழை செம்மொழியாக அறிவித்த ஆண்டு. Answer option A 2004. 17வது கொஷின், குருக் மால்தோ பிராகுயி என்பன என்ன மொழிகள்? குருக் மால்தோ பிராகுயி என்பன. ஆன்சர் ஆப்ஷன் சி வட திராவிட மொழிகள். 18வது கொஷின், ஓர் லட்சிய சமூகம் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டது என்றவர். ஓர் லட்சிய சமூகம் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டது என்றவர். ஆன்சர் ஆப்ஷன் பி அண்ணல் அம்பேத்கர். 19வது கொஷின், திருவி கல்யாண சுந்தரனார் எழுதாத நூல் எது? இந்த ஆப்ஷனில் திருவி கல்யாண சுந்தரனார் எழுதாத நூல் எது? ஆன்சர் ஆப்ஷன் பி சித்திரக்கவி. 20வது கொஷின், பொருந்தாதவற்றை தேர்ந்தெடுத்து எழுதுக. பொருந்தாதவற்றை தேர்ந்தெடுத்து எழுதுக. இந்த ஆப்ஷனில் பொருந்தாதது எது? இதில் பொருந்தாதது ஆப்ஷன் டி மாதங்க சூளாமணியை இயற்றியவர் மறைமலை அடிகள். இதுதான் பொருந்தாதது. 21வது கொஷின், தமிழக அரசு கவிஞர் சாலை இளந்திரையனுக்கு வழங்கிய விருது. தமிழக அரசு கவிஞர் சாலை இளந்திரையனுக்கு வழங்கிய விருது என்ன விருது?
ஆப்ஷன் ஏ பாவேந்தர் விருது. 22வது கொஷின், ஜியு போப் திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்ட ஆண்டு. ஜியு போப் திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்ட ஆண்டு. இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் டி 1886. 23வது கொஷின், மணநூல் என அழைக்கப்பெறும் நூல். மணநூல் என அழைக்கப்பெறும் நூல் எது? இதற்கான answer option C Seevaka Chintamani. 24வது கொஷின், பொறுத்துக. சிந்தை, சிந்தைன்றது எண்ணம். நவ்வி, நவ்வினா மான். முகில் மேகம். புனல் நீர். இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் சி 3 4 2 1. 25 ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிதல். ரிட்ஸு, ரிட்ஸ்னா சட்ட ஆவணங்கள். சக்சஷன் ஆக்ட், சக்சஷன் ஆக்ட்னா வாரிசுரிமை சட்டம். சப்ஸ்டான்டிவ் லா, சப்ஸ்டான்டிவ் லா அப்படின்னா உரிமை சட்டங்கள். எவிடன்ஸ் ஆக்ட், எவிடன்ஸ் ஆக்ட்னா சான்று சட்டம். இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் பி 4 1 2 3. 26வது கொஷின், யாழ் கேட்டு மகிழ்ந்தாள் இவ்வாக்கியத்தில் யாழ் என்பது. யாழ் கேட்டு மகிழ்ந்தாள் இவ்வாக்கியத்தில் யாழ் என்பது என்ன? ஆன்சர் ஆப்ஷன் டி கருவியாகு பெயர். 27வது கொஷின், வாரணம் பௌவம் பறவை புணரி என்பது டேஷை குறிக்கும். வாரணம் பௌவம் பறவை புணரி என்பது டேஷை குறிக்கும். இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் பி கடல். 28வது கொஷின், எயிறு என்னும் சொல் சொல்லின் எவ்வகை? எயிறு என்னும் சொல் சொல்லின் எவ்வகை? ஆன்சர் ஆப்ஷன் டி பெயர் திருச்சொல். 29வது கொஷின், அரியதாம் ஓப்ப உள்ளத்தன்பினால் அமைந்த காதல் கீழ்காணும் விடைகளுள் சரியான விடை எது? அரியதாம் ஓப்ப உள்ள தன்பினால் அமைந்த காதல் கீழ்காணும் விடைகளுள் சரியான விடை எது? ஆன்சர் ஆப்ஷன் டி மோனை மட்டும் வந்துள்ளது. 30வது கொஷின், பெயரெச்சத்தை எடுத்து எழுதுக. இதில் பெயரெச்சத்தை எடுத்து எழுதணும். இதில் எது பெயரெச்சம்? ஆன்சர் ஆப்ஷன் சி வந்த. 31வது கொஷின், அறுவை வீதி. அறுவை வீதி ஆடைகள் விற்கும் வீதி. கூல வீதி தானிய கடை வீதி. பொன் வீதி பொற்கடை வீதி. மறையவர் வீதி அந்தணர் வீதி. ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி 3 4 2 1. 32வது கொஷின், துணி கலையரசியால் தைக்கப்பட்டது. இதற்குரிய செய்வினை தொடரை தேர்ந்தெடுக்க. துணி கலையரசியால் தைக்கப்பட்டது. இதற்குரிய செய்வினை தொடரை தேர்ந்தெடு. ஆன்சர் ஆப்ஷன் டி கலையரசி துணியை தைத்தாள். 33வது கொஷின், ஒருத்தாரை ஒன்றாக வையாரே. இத்தொடரில் ஒருத்தார் என்பதன் இலக்கண குறிப்பு. ஒருத்தார் என்பதின் இலக்கண குறிப்பு என்ன? ஆன்சர் ஆப்ஷன் சி வினையால் அணையும் பெயர். 34வது கொஷின், வா என்னும் வேர் சொல்லின் வினையச்சத்தை கூறு. வா என்னும் வேர் சொல்லின் வினையச்சம். ஆன்சர் ஆப்ஷன் பி வந்து. 35வது கொஷின், உவமைத் தொகை இலக்கண குறிப்புக்கு பொருந்தாத சொல்லை காண்க. உவமை தொகை இலக்கண குறிப்புக்கு பொருந்தாத சொல்லை காண்க. ஆன்சர் ஆப்ஷன் சி வெண்ணிலவு. 36வது கொஷின், கெடாவழி வந்த கேண்மையார் கேண்மை விடார் விழையும் உலகு. இத்தொடரில் இடம்பெற்ற அளபடை. இத்தொடரில் இடம்பெற்ற அளபடை என்ன அளபடை? ஆன்சர் ஆப்ஷன் பி செய்யுளிசை அளபடை. 37வது கொஷின், இலக்கண முறைப்படி குற்றமுடையது எனினும் இலக்கண ஆசிரியர்களால் குற்றமற்று என ஏற்றுக்கொள்ளப்படும் வழுவை கண்டுபிடி. இலக்கண முறைப்படி குற்றமுடையது எனினும் இலக்கண ஆசிரியர்களால் குற்றமன்று என ஏற்றுக்கொள்ளப்படும் வழுவை கண்டுபிடி. ஆன்சர் ஆப்ஷன் ஏ வழுவமைதி. 38வது கொஷின், யவனர் என பழந்தமிழரால் அழைக்கப்பட்டோர். யவனர் என பழந்தமிழரால் அழைக்கப்பட்டோர். ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி கிரேக்கர் ரோமானியர். 39வது கொஷின், தமிழகத்துக்கு இறக்குமதி செய்யப்பட்ட சீனத்து பொருட்களை சரியாக காண்க. தமிழகத்துக்கு இறக்குமதி செய்யப்பட்ட சீனத்து பொருட்கள் என்ன? ஆன்சர் ஆப்ஷன் சி பட்டும் சருக்கரையும் இறக்குமதி செய்யப்பட்டது. 40வது கொஷின், இந்திய அரசு அண்ணல் அம்பேத்கருக்கு இந்திய மாமணி என்னும் உயரிய விருதை வழங்கிய ஆண்டு எது? இந்திய அரசு அண்ணல் அம்பேத்கருக்கு இந்திய மாமணி என்னும் உயரிய விருதை வழங்கிய ஆண்டு. ஆன்சர் ஆப்ஷன் பி 1990. 41வது கொஷின், ஞானபோதினி என்னும் இதழை தொடங்கி வைத்தவர் யார்? ஞானபோதினி என்னும் இதழை தொடங்கி வைத்தவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி மூசி பூர்ணலிங்கம்.
42வது கொஷின், பரிதிமாற் கலைஞர் பிறந்த ஆண்டு. பரிதிமாற் கலைஞர் பிறந்த ஆண்டு. ஆன்சர் ஆப்ஷன் பி 1870. 43வது கொஷின், காரைக்குடி மீசு உயர்நிலைப் பள்ளியில் தமிழாசிரியராக பணியாற்றியவர். காரைக்குடி மீசு உயர்நிலைப் பள்ளியில் தமிழாசிரியராக பணியாற்றியவர் யார்? Answer option C Mudiyarasan. 44வது கொஷின், வள்ளலார் பதிப்பித்த நூல். வள்ளலார் பதிப்பித்த நூல் எது? Option B Chinmaya Deepikai. Chinmaya Deepikai. 45வது கொஷின், கவிஞர் சிற்பியின் சாகித்ய அகாதமி பரிசு பெற்ற நூல். கவிஞர் சிற்பியின் சாகித்ய அகாதமி விருது பெற்ற நூல். ஆன்சர் ஆப்ஷன் சி ஒரு கிராமத்து நதி. 46வது கொஷின், அகழாய்வில் முதுமக்கள் தாழிகள் கண்டுபிடிக்கப்பட்ட ஊர். அகழாய்வில் முதுமக்கள் தாழிகள் கண்டுபிடிக்கப்பட்ட ஊர் எது? Answer option B Adichanallur. 47வது கொஷின், பாரதிதாசனிடம் தொடக்க கல்வி பயின்றவர். பாரதிதாசனிடம் தொடக்க கல்வி பயின்றவர் யார்? Answer option B Vanidasan. 48வது கொஷின், விடிவெள்ளி என்ற புனைப்பெயரை கொண்ட கவிஞர். விடிவெள்ளி என்ற புனைப்பெயரை கொண்ட கவிஞர் யார்? Answer option A Erode Tamilanban. 49வது கொஷின், தமிழக அரசின் தமிழ் வளர்ச்சித்துறை பரிசு பெற்ற சுரதாவின் நூல். தமிழக அரசின் தமிழ் வளர்ச்சித்துறை பரிசு பெற்ற சுரதாவின் நூல் எது? Answer option C Thenmazhai. 50வது கொஷின், எனக்கு வறுமையும் உண்டு மனைவி மக்களும் உண்டு அவற்றோடு மானமும் உண்டு என கூறியவர். எனக்கு வறுமையும் உண்டு மனைவி மக்களும் உண்டு அவற்றோடு மானமும் உண்டு என்று கூறியவர். Answer option A Pavanar. பாண்டவர்களிடம் தூது சென்றவர் யார்? பாண்டவர்களிடம் தூது சென்றவர் யார்? Option A Vidhuran. 52வது கொஷின், நற்றிணை பாடல்களை தொகுப்பித்தவர். நற்றிணை பாடல்களை தொகுப்பித்தவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் சி பன்னாடு தந்த மாறன் வழுதி. 53வது கொஷின், டேஷ் நெடுநீர்வாய் கடிதனில் மட அன்ன கதியது செல நின்றார் இவ்வடிகள் இடம்பெறும் நூல். இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் சி கம்பராமாயணம். 54வது கொஷின், புலனழுக்கற்ற அந்தணாளான் என பாராட்டப்படுபவர். புலனழுக்கற்ற அந்த நாளன் என பாராட்டப்படுபவர் யார்? Answer option D Kapilar. 55வது கொஷின், பொருந்தாத நூலை எடுத்து எழுது. இதில் வந்து பொருந்தாத நூல் எது? Answer option C Purananuru.
56வது கொஷின், அறிவுடையார் நட்பு எதனை போன்றது? அறிவுடையார் நட்பு எதனை போன்றது? ஆன்சர் ஆப்ஷன் சி வளர்ப்பிறையை போன்றது. 57வது கொஷின், பட்டியல் 1இல் உள்ள சொற்றொடரை பட்டியல் 2இல் உள்ள சொற்றொடருடன் பொருத்தி கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளை கொண்டு சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ 2 4 1 3. ஒழுக்கத்தின் எழுதுவார் மேன்மை, இழுக்கத்தின் எழுதுவார் எழுதாப்பழி, பொறாமை உடையவரிடம் செல்வம் நிலைக்காது, ஒழுக்கமில்லாதவரிடம் உயர்வு இருக்காது. Answer option A. 58வது கொஷின், வாய்மை எனப்படுவது? வாய்மை எனப்படுவது யாது? ஆன்சர் ஆப்ஷன் டி தீங்கு தராத சொற்களை பேசுதல். 59வது கொஷின், கம்பராமாயணத்தின் மணிமுடியாக விளங்கும் காண்டம். கம்பராமாயணத்தின் மணிமுடியாக விளங்கும் காண்டம் எது? Option A Sundarakandam. Option A Sundarakandam. அப்புறம் 60வது கொஷின், நூறாசிரியம் என்னும் கவிதை நூலின் ஆசிரியர். நூறாசிரியம் என்னும் கவிதை நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் சி கவிஞர் பெருஞ்சித்திரனார். 61வது கொஷின், மடங்கல் என்னும் சொல்லின் பொருள். மடங்கல் என்னும் சொல்லின் பொருள் என்ன? ஆன்சர் ஆப்ஷன் டி சிங்கம். 62வது கொஷின், அகநானூற்றின் கடைசி 100 பாடல்கள் அடங்கிய பகுதி. அகநானூற்றின் கடைசி 100 பாடல்கள் அடங்கிய பகுதி வந்து என்ன? Answer option C Nithilakkovai. 63வது கொஷின், குறுந்தொகை என்னும் நூலை தொகுத்தவர். குறுந்தொகை என்னும் நூலை தொகுத்தவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ பூரிக்கு. 64வது கொஷின், உத்தரவேதம் எனும் அழைக்கப்படும் நூல். உத்தரவேதம் எனும் அழைக்கப்படும் நூல். Answer option C Thirukkural. 65வது கொஷின், பொருந்தாத ஒன்றை தெரிவு செய்க. இதில் வந்து பொருந்தாதது எது? Answer option B Acharakkovai. 66வது கொஷின், திரைக்கவி திலகம் என்று சிறப்புக்குரியவர். திரைக்கவி திலகம் என்ற சிறப்புக்குரியவர் யார்? Answer option D Marudhakasi. 67வது கொஷின், சதகம் என்பது டேஷ் பாடல்களை கொண்ட நூலை குறிக்கும். சதகம் என்பது டேஷ் பாடல்களை கொண்ட நூலை குறிக்கும். ஆன்சர் ஆப்ஷன் பி 100. 100 பாடல்களை கொண்ட நூலை குறிக்கிறது தான் சதகம். 68வது கொஷின், பொருத்துக. வசன நடை கைவந்த வல்லாளர்.
வசன நடை கைவந்த வல்லாளர் வந்து ஆறுமுக நாவலர். புதுநெறி கண்ட புலவர். புதுநெறி கண்ட புலவர் ராமலிங்க அடிகள். தைரியநாதர். தைரியநாதர் வீரமாமுனிவர். காந்திய கவிஞர் நாமக்கல் கவிஞர். Answer option A 3 1 4 2. 69வது கொஷின், உவே சாமிநாத ஐயரின் ஆசிரியர் பெயர். உவே சாமிநாதரின் ஆசிரியர் பெயர் என்ன? ஆன்சர் ஆப்ஷன் டி மகாகவி மகா வித்துவான் மீனாட்சி சுந்தரனார். 70வது கொஷின், பொருத்துக. சிறுமலை பூம்பாறை. ஆன்சர் வந்து குறிஞ்சி நில ஊர்கள். ஆற்காடு பனையபுரம் இது வந்து முல்லை நில ஊர்கள். ஆத்தூர் கடம்பூர் இது வந்து மருத நில ஊர்கள். கீழக்கரை நீலாங்கரை இது வந்து நெய்தல் நில ஊர்கள். Answer option C 3 1 4 2. 71வது கொஷின், இதில் திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு என்பது யாருடைய மொழி? திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு என்பது யாருடைய மொழி? Answer option C Avvaiyar. 72வது கொஷின், இறந்தும் இறவாது வாழும் தமிழ் மாணவர் அவர் தமிழ் உள்ளங்களில் இன்றும் வாழ்கின்றார் என்றும் வாழ்வார் யார்? இறந்தும் இறவாது வாழும் தமிழ் மாணவர் அவர் தமிழ் உள்ளங்களில் இன்றும் வாழ்கின்றார் என்றும் வாழ்வார் யார் அவர்? Answer option B G U Pope. 73வது question, இந்திய நூலகத் தந்தை என போற்றப்படுபவர். இந்திய நூலகத் தந்தை என போற்றப்படுபவர். ஆன்சர் ஆப்ஷன் பி சி ரா அரங்கநாதன். 74வது கொஷின், வினையே ஆடவர்க்குரியர். வினையே ஆடவர்க்குயிர் என கூறும் நூல். Answer option A Kurunthogai. 75வது கொஷின், மனமொத்த நட்புக்கு வஞ்சகம் செய்யாதே கூற்றை கூறியவர். மனமொத்த நட்புக்கு வஞ்சகம் செய்யாதே இந்த கூற்றை கூறியவர் யார்? Answer option D Vallalar. 76வது கொஷின், பொங்கலை அறுவடை திருவிழாவாக கொண்டாடும் மேலை நாடுகள். பொங்கலை அறுவடை திருவிழாவாக கொண்டாடும் மேலை நாடுகள். Answer option B Japan, Java. 77வது கொஷின், இங்கு உடல்நிலை மெய்மயக்கத்தை குறிக்கும் சொல். உடல்நிலை மெய்மயக்கத்தை குறிக்கும் சொல் எது? ஆன்சர் ஆப்ஷன் சி உற்றார். 78வது கொஷின், பொருத்துக.
78வது கொஷின் பொறுத்துக. இரண்டு சீர்களால் ஆன அடி. இரண்டு சீர்களால் ஆன அடி வந்து குறளடி. நான்கு சீர்களால் ஆன அடி அது வந்து அளவடி. ஐந்து சீர்களால் ஆன அடி நெடிலடி. ஐந்துக்கும் அதிக சீரடி வந்து கழிநெடிலடி. ஆன்சர் ஆப்ஷன் டி 3 4 1 2. 79வது கொஷின், அங்காப்பு என்பதன் பொருள். அங்காப்பு என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் ஆப்ஷன் பி வாயை திறத்தல். 80வது கொஷின், கார்குலாம் என்னும் சொல் எவ்வேற்றுமை தொகையை குறிக்கும்? கார்குலாம் என்னும் சொல் எந்த வேற்றுமை தொகையை குறிக்கும்? ஆன்சர் ஆப்ஷன் சி ஆறாம் வேற்றுமை தொகை. 81வது கொஷின் பொறுத்துக. திணைமாலை 150 கணிமேதாவியார். திரிகடுகம் நல்லாதனார். திணைமொழி 50 கண்ணஞ்சேந்தனார். புறப்பொருள் வெண்பாமாலை உவே சாமிநாத ஐயர். ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி 2 3 4 1. 82வது கொஷின், இல்லை என்பதன் இலக்கண குறிப்பு. இல்லை என்பதின் இலக்கண குறிப்பு என்ன? ஆப்ஷன் சி குறிப்பு வினைமுற்று. மைட் is right இதன் தமிழாக்கம். மைட் is right இதனுடைய தமிழாக்கம். ஆன்சர் ஆப்ஷன் பி வல்லான் வகுத்ததே வாய்க்கால். பொறுத்துக. குமரன் தென்னை பொருட்பால். காடு மலை இடப்பெயர். பூ காய் இது வந்து சினைப்பெயர். திங்கள் வாரம் காலப்பெயர். ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி 3 1 4 2. 85வது கொஷின், அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. இந்த ஆப்ஷனில் அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. இதனோட ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி நாடு நுங்கு நெய்தல் நொச்சி. 86வது கொஷின் பொறுத்துக. ஐதீகம் உலக வழக்கு. இருதயம் நெஞ்சகம். ஆஸ்தி சொத்து. உபசரித்தல் இது வந்து விருந்தோம்பல். ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி 3 4 2 1. 87வது கொஷின், பிறமொழி சொற்களை கலவாத தொடரை எடுத்து எழுதுக. பிறமொழி சொற்கள் கலவாத தொடர் எது? இதில் ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி வானூர்தி ஒரு அறிவியல் ஆக்கம். 88வது கொஷின், இலக்கண குறிப்பு அறிக. பட்டியல் 1 2 உடன் பொருத்தணும். உரிச்சொற் தொடர். உரிச்சொல் தொடர் வந்து தடக்கை.
அதுக்கடுத்து வினைத்தொகை சூழ்கழல், ஈறு கெட்ட எதிர்மறை பெயர் அச்சம் கூவா, சொல்லிசை அளபடை தழிய. இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் பி 3142. 89வது கொஷின், ஜியு போப் தொகுத்த நூலின் பெயர். ஜியு போப் தொகுத்த நூலின் பெயர் ஆப்ஷன் டி தமிழ்ச்செய்யுட் கலம்பகம். 90வது கொஷின், கண்ணதாசன் படைத்த இனிய நாடகம். கண்ணதாசன் படைத்த இனிய நாடகம். இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் டி ராசதண்டனை. 91வது கொஷின், வரலாற்றில் வள்ளியம்மையின் பெயர் என்றும் நிலைத்து நிற்கும் என்று காந்தியடிகள் எந்த நூலில் கூறினார்? வரலாற்றில் வள்ளியம்மையின் பெயர் நிலைத்து நிற்கும், என்றும் நிலைத்து நிற்கும் என்று காந்தியடிகள் எந்த நூலில் கூறினார்? ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி தென்னாப்பிரிக்க சத்தியாகிரகம். 92வது கொஷின், நான் தனியாக வாழவில்லை தமிழோடு வாழ்கிறேன் இக்கூற்றுக்குரியவர் தமிழ் மூச்சை விட்டு சென்ற நாள். நான் தனியாக வாழவில்லை தமிழோடு வாழ்கிறேன் என்ற கூறியவர் தமிழ் மூச்சை விட்டு சென்ற நாள் எந்த நாள்? ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி 1953 செப்டம்பர் 17. 93வது கொஷின், சட்டை என்ற சிறுகதையை எழுதியவர். சட்டை என்ற சிறுகதையை எழுதியவர் ஆப்ஷன் பி ஜெயகாந்தன். 94வது கொஷின், கிறித்துவ சமயத்தாரின் கலைக்களஞ்சியம் என போற்றப்படும் நூல். கிறித்துவ சமயத்தாரின் கலைக்களஞ்சியம் என போற்றப்படும் நூல். ஆன்சர் ஆப்ஷன் டி தேம்பாவணி. 95வது கொஷின், மருமக்கள் வழி மான்மியம் என்ற நூலை எழுதியவர். மருமக்கள் வழி மான்மியம் என்ற நூலை எழுதியவர் யார்? Option A Kavimani. 96வது கொஷின், தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை. தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? ஆப்ஷன் சி அயோத்திதாச பண்டிதர். 97வது கொஷின், பம்பல் சம்பந்தம் நிறுவிய நாடக சபை. பம்பல் சம்பந்தம் நிறுவிய நாடக சபை. ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ சுகுண விலாச சபை. 98வது கொஷின், இந்திய அரசியலில் சாணக்கியர் என்று போற்றப்படுபவர். இந்திய அரசியலில் சாணக்கியர் என்று போற்றப்படுபவர் யார்? ஆப்ஷன் சி ராசகோபால் ஆச்சாரியார். 99வது கொஷின், பூக்களில் சிறந்த பூ பருத்தி பூ என கூறியவர். பூக்களில் சிறந்த பூ பருத்தி பூ என கூறியவர் ஆப்ஷன் பி திருவி கல்யாண சுந்தரனார். 100வது கொஷின், குயில் என்ற இதழை நடத்தியவர். குயில் என்ற இதழை நடத்தியவர் யார்? Answer option D Bharathidasan. இதோட இந்த டெஸ்ட் முடிஞ்சது. உங்களுடைய மார்க் எவ்வளோன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள்.